8 வருடங்கள் 2 முழங்கால் வலியும் 2 பாதங்களில் எரிவும்.
பாதங்கள் எவ்வளோ காலம் எரிவு?
8 வருஷம் இருக்குது.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே 8 வருஷங்கள் இந்த கால் பாதங்களிலே இருக்கிறதான எல்லா எரிவை பார்த்து இப்பொழுது அந்த எரிவு இல்லாமல் போவதாக, இனிமேல் திரும்பி வருவதில்லை. Leave, leave. பாருங்க, கால் பாதத்தில் இப்போ எரிவு இருக்காண்டு.
இல்லை.
இல்லாட்டி ஒரு நாளும் இல்லாமல் போக சிரிப்பு வருது. இயேசு கொடுத்த சுகத்தை நீங்கள் காத்துக்கொள்ளணும். பாருங்க, முழங்காலில் இருக்கிற நோய் இருக்காண்டு என்ன செய்தா தெரியும்?
நல்ல நல்ல.
ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரி.